வெள்ளை முடக்கத்தானை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட்டு கலராக பச்சையாக இருக்கும். அந்த கருப்பு இது கத்திரிப்பு கலரு முடக்கத்தானை பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பு கலராக பச்சைச்சேர்னு இருக்கும். இது வந்து லேசாக பச்சையாக இருக்கும். இந்த முடக்கத்தான் இலைய பறித்து நல்லா சுத்தமாக கழுவி விட்டு இது கூட புழுங்கல் அரிசி கொஞ்சோண்டு ஊற வச்சு ஒரு பாதி பட்டை மிளகாய், மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு பட்டு போல் அரைச்சி காலையிலே பல்லை விளக்கிட்டு இந்த தோசையை சுட்டு நெஞ்சில் மூஞ்சில் இதெல்லாம் வச்சு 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 எடுத்து, ஏன்னா நெஞ்சில் வச்சோம்னா அந்த மெது வெதுப்பான சூட்டில் போய் நெஞ்சுக்குள்ளே இருக்கிற சளி வந்து அப்படியே கரைக்கும். அது அப்படியே வெது வெதுப்பாக இருக்கும்போதே புட்டு புட்டு தின்னோம்னா ஒரு வேளை வந்து அன்றைக்கி வந்து சாப்பிடாம, அதாவது அந்த காலை சாப்பாடு சாப்பிட்றோம் பார்த்திங்களா, அப்போ வந்து இந்த முடக்கத்தான் தோசை சாப்பிட்ணும். சாப்பிட்டோம்னாக்கா இந்த நெஞ்சில் கட்டியிருக்கிற சளி கரையும், மூக்கடைப்பு சரியாகும். அதேமாரி மூக்கில் சளி வருது பார்த்திங்களா, இதெல்லாம் சன்னமாக சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முடக்கத்தான் வந்து ரசம் சூப்பு வச்சு குடிக்கலாம். சூப்பு எப்படின்னாக்கா இது லேசாக கசப்பாக தான் இருக்கும். கசப்பாக இருக்கும்னா இந்த இலையை பறித்து அந்த தண்ணியில் போட்டு நல்லா கழுவி விட்டு லேசாக உப்பை போட்டு லேசாக அப்படியே சுட வச்சோம்னா அந்த கசப்பு அதில் இறங்கிடும். இறங்குன அடியோடு அதை வடிகட்டி விட்டு மறுபடியும் பூண்டு, மிளகு, ஜீரகம், மஞ்சள் இதெல்லாம் வச்சு நல்லா பட்டு போல் அரைச்சி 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 இந்த இது இருக்குது பார்த்தீங்களா புளி, அதில் ஒரு கொட்டை அப்படி உருட்டி போட்டுறணும். உருட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது கொதிக்கும் போதே நம்மளுக்கு மணமாக இருக்கும். கொதிக்கும் போது இந்த இலைய கீரையை முடக்கத்தான் கீரையை வந்து அதில் போட்டுறணும். போட்டு நல்லா கொதி வந்த அடியோடு நம்ம வந்து அந்த இலையோடு சேர்த்து சாப்பிட்டோம்னாக்கா இந்த மூட்டு கை கால் வலி, மூட்டு வலி எல்லாம் கொஞ்சம் முற்றிலுமே குணமாகும். இந்த முடக்காத்தெல்லாம் அவ்வளோ சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ இருக்குது இது மருத்துவம். நீங்களும் இதுமாரி கிடச்சாக்கா பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.